Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம பாண்டியனுக்கு கொடுக்க வேண்டிய காசை வந்து ஒருத்தர் கொடுக்கறதுக்காக வராரு. ஆனால் பாண்டியன் கடையில் இல்லாததால மாணிக்கம் அந்த காசை வாங்கி வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் மயில இருந்துட்டு இங்கே பாருங்கப்பா, இது கடை கணக்கு இல்லை, இது மாமாவோட கணக்கு, இதை கொடுங்க மாமா கிட்ட நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை கேட்பாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருப்பா மயிலு, உனக்கு சீர் செய்யறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டிருந்தேன்ல, இந்த காசை நான் எடுத்துக்கிறேன், இன்னும் 2 நாள்ல உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை எடுத்துப்பாங்க. இதை பார்த்து நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை கேட்கறாங்க. ஆனா நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாருமா, நான் நீ ஆசைப்பட்டதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை எடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் மயில இருந்துட்டு இது தெரிஞ்சா வீட்டுல என்ன பிரச்சனை ஆகும்னு தெரியல, இவர் பாட்டுக்கு காசை எடுத்துட்டு போயிட்டாரு, இப்போ காசை எடுத்துட்டு போயிட்டதோ நான் என்ன பதில் சொல்லுவேன் இவங்களுக்கு, இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இதெல்லாம் ஏன் தான் இவர் பண்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வருத்தத்துல அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த நேரம் பார்த்து பாண்டியன் கடைக்கு வந்துடுறாரு. கடைக்கு வந்த உடனே நம்ம மயில் டென்ஷனா இருக்கிறத பார்த்து, என்னப்பா மயில் ரொம்ப கஷ்டமா இருக்குதா வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு பாண்டியன் வர்றதை கவனிக்காம ஆ சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் கேக்குறாங்க. என்ன மயிலு, என்ன ஏதோ ஒரு பதட்டமாவே இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓ ஒன்னும் இல்லை மாமா, ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், எங்கம்மா உங்க அப்பா காணும், ஆளை காணும் அப்படின்றாங்க. இல்ல அப்பா இப்பதான் வெளியே போனாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கல்லால உட்காடுறாங்க. எப்படிம்மா நான் போனதுக்கு அப்புறம் யாராச்சும் வந்தாங்களா என்னை கேட்டுட்டு அப்படின்றாங்க. ஆனா நம்ம மயில இருந்துட்டு என்ன சொல்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. மயில, நான் உங்ககிட்ட கேட்டுட்டே இருக்கேன், எதுக்காக மயில நீ அமைதியாவே இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம மயில இருந்துட்டு அதாவது பதறி போய் என்னென்னமோ சொல்றாங்க. இங்க பாரு மயிலு, உனக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வா, அதுக்கப்புறம் வேலையை பாப்ப சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில இருந்துட்டு போக சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது மாணிக்கம் இருந்துட்டு யாரு நம்ம மயிலுக்காக செலவெல்லாம் அதாவது சீரெல்லாம் வாங்குறதுக்காக போயிட்டு பாக்கியத்துக்கிட்ட இந்த காசை கொடுக்குறாங்க. காசை கொடுத்த உடனே பாக்கியம் இருந்துட்டு, என்னங்க இது, என்ன இவ்வளோ காசு இருக்கு, என்னாச்சு, சம்பளம் எது கொடுத்தாங்களா சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டு நம்ம பாக்கியம் அதாவது பழனி இருந்துட்டு மாணிக்கம் இருந்துட்டு, இங்க பாரு பாக்கியம், அது சம்பளம் எல்லாம் கொடுக்கல, இப்போ கடையில இருந்து நான் எடுத்துட்டு வந்துட்டேன், மயில்கிட்ட சொல்லிட்டு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன், இன்னும் 2 நாள்ல இந்த காசை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ மயிலுக்கு நம்ம ஏதாச்சும் சீர் பண்ணணும் இல்லை, அவங்க வீட்டுல எல்லாம் சீரெல்லாம் வந்து வச்சுட்டு போயிட்டாங்களாம், நம்ம தான் நம்ம பொண்ணுக்கு வைக்கவே இல்லை இன்னும், அதனாலதான் இந்த காசை வாங்கிட்டு வந்தேன். மயிலுக்கு சீரு வாங்குறதுக்காக எல்லா செலவையும் நீ வாங்கிட்டு நம்ம சாயங்காலமா போய் கொடுத்துட்டு வந்துடலாம், நான் கடையில போயிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. சரிங்க, நான் எல்லாத்தையும் வாங்கி வச்சிடுறேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மயில் வந்து பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சிருமோ தெரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தத்திலே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு அதாவது கடைக்கிட்ட போயிட்டு ஏதாச்சும் ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மாணிக்கமும் வந்துடுறாங்க. வந்த உடனே சம்மந்தி கிட்ட, என்ன சம்மந்தி வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆ சம்மந்தி, நான் எப்பவே வந்துட்டேன், நீங்க தான் வெளியே போயிருக்கேன்னு சொல்லிட்டு மயில் சொன்னா, வீடு வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வந்தேன், பாக்கியத்துக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சான், அதனாலதான் வீடு வரைக்கும் மயிலுக்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் சொல்லவும் இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு சைகையிலே நம்ம அதாவது மாணிக்கத்துக்கிட்ட இங்க பாருங்கப்பா, காசு கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளே சொல்றாங்க. ஆனா மயில் கிட்ட மயில் பேசுறத எதுவுமே கண்டுக்காம அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் கிட்டே பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பழனியும் கடைக்கு வராரு. கடைக்கு வந்த உடனே, ஏண்டா ஏலே எவ்வளவு நேரம்டா ஒரு டெலிவரியை முடிக்கிறதுக்கு உனக்கு என்னடா பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மச்சான், வழியில ஃபுல்லா டிராஃபிக் எவ்வளோ கூட்டமா இருந்துச்சு, அதனாலதான் இங்க. ஏண்டா இந்த ஊர்ல டிராஃபிக் இருக்குதா, எங்கடா இந்த ஊர்ல டிராஃபிக் இருக்குது, சும்மா வேலை செய்ய முடியாததுக்கு எப்படியெல்லாம் ஒரு காரணம் சொல்றியடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனிய அசிங்கமேல அசிங்கப்படுத்திட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம பழனி இருந்துட்டு இனிமே இவர் கூட இருந்தா நம்மளுக்கு மரியாதையே கிடைக்காது, சுகன்யா சொல்ற மாதிரி நம்ம அண்ணனுங்க வச்சு கொடுக்குற கடையில போயிட்டு வேலை செஞ்சாதான் நம்மளுக்கு மரியாதையே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் டேய் ஏலே, நான் எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டே இருக்கேன், எதுக்காகடா நீ அமைதியாவே இருக்க, இப்படி அமைதியாவே இருந்தனா வச்சுக்கோ அவ்வளவுதான் உன்னை, ஃபர்ஸ்ட் இந்த டெலிவரி எல்லாம் முடிச்சுட்டு வாடா, இன்னும் சாயங்காலம் ஆகிறதுக்குள்ள எத்தனை ஆர்டர் வரப்போதோ தெரியல, ஃபர்ஸ்ட் இதெல்லாம் முடிச்சுட்டு வா போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணனும் அந்த நேரம் பார்த்து வந்துடுறாங்க. வந்த உடனே சரவணன், ஏண்டா சரவணா ஏண்டா இவ்வளோ லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வழியில ஃபுல்லா டிராஃபிக் பா அப்படின்னாங்க. அப்படியாடா, வழியில டிராஃபிக், இந்த ரோட்ல டிராஃபிக் எல்லாம் நிறைய இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம அதாவது பழனி சொல்லும் போது கோவம் வந்துச்சு பாண்டியனுக்கு. ஆனா தன்னோட மகன் சொல்லும் போது அப்படியான்னு சொல்லிட்டு ரொம்பவே சாஃப்டா பேசுறத பார்த்துட்டு பயங்கரமா கடுப்பேறுது நம்ம பழனிக்கு இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, கடையில இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது பாண்டியனுக்கு காசு கொடுத்தவங்க வந்து பாண்டியனை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் கிட்ட அதாவது காலையில மதியம் தான் உங்ககிட்ட காசு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன், நீங்க தான் கடையில ஆளே இல்லை, அதனால உங்க சம்மந்தி கிட்ட காசு கொடுத்துருக்கேன் அப்படின்னாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது யாரு நம்ம பாண்டியன் இருந்துட்டு இதை பத்தி எதுவுமே என்னோட மருமக சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படிங்களா, நீங்க காசு கொடுத்துட்டு போனீங்களா, வீட்டுல ஒரு வேலையா நான் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன் அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க பாண்டியா, நான் காசெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டேன், நீங்க கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதெல்லாம் செக் பண்ணிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, வீட்டுல போயிட்டு எல்லா கணக்கையும் பார்த்துட்டு நம்ம அரசி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனியோட, அதாவது பழனியோட சம்மந்திங்க ரெண்டு பேருமே, அதாவது சம்மந்திங்க வராங்க. வந்த உடனே அதாவது நம்ம சுகன்யா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா வந்து மா வாமா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனிக்கு எல்லா சீரையும் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நம்ம ராஜுக்கு ஒரு மாதிரி டல்லாயிடுது மூஞ்சி. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு என்ன ராஜி, எதுக்காக இவ்வளோ டல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம ராஜி இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு ராஜி, நம்ம ரெண்டு பேருக்கும் தான் இதுக்கு குடுப்பனையே இல்லாம போயிடுச்சு. அந்த ஒரு குடுப்பனமை நமக்கு எப்பவுமே வராது ராஜி, நீ இதை பத்தி ஃபீல் பண்ணாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்னடி நான் உனக்கு புடவை வாங்கி கொடுக்கறதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, என்னதான் இருந்தாலும் பிறந்த வீட்டுல இருந்து ஒரு நூல் புடவை வந்தாலும் அது பெருமை தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி சொல்றதை பார்த்து நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு வீட்டுக்கும் போயிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு உடனே அதாவது வீட்டுக்குள்ள வெளியே போயிடுறாரு. வெளியே போயிட்டு அதாவது நம்ம ராஜுக்கும் கோமதிக்கும் என்னென்னலாம் சீர் கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கடையில போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பாத்தீங்கன்னா சுகன்யா இருந்துட்டு இவர் எங்க போயிருப்பாரு, அப்பா அம்மாவும் இருக்காங்க, அப்பா அம்மாவுக்கிட்ட எதுவுமே பேசாம இவர் எதுக்கு வெளியே போறாருன்னு எனக்கு தெரியல, சரி வாங்கம்மா நாளைக்கு நான் அவரை கூட்டிட்டு வீட்டுக்கு வரேன், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அவங்க அப்பா அம்மாவை ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி இருந்துட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு டே பழனி எங்கடா போன, இவ்வளோ நேரமா ஆளே காணோம், என்னது கட்டப்பையிலெல்லாம் கொண்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எதுவுமே சொல்லாம அந்த கட்டப்பையை வந்து டேபிள் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் சுகன்யா சுகன்யான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சுகன்யாவும் வராங்க. வந்த உடனேயே நம்ம சுகன்யா இருந்துட்டு என்னங்க எவ்வளோ நேரமா ஆளை காணோம், நீங்க எங்க போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யா, அதாவது சுகன்யா கிட்ட இங்க பாரு இங்க பாரு சுகன்யா, போயிட்டு தாமால தட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யாவும் என்ன ஏதுன்னே கேள்வி கேட்காம போயிட்டு தட்டை எடுத்துட்டு வரதை பார்த்துட்டு பயங்கரமா ஆச்சரியப்படுறாங்க. நம்ம பழனி இருந்துட்டு இவ எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுட்டே இருப்பாளே, ஆனா இப்போ எந்த கேள்வியுமே கேட்காம இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அதாவது சந்தோஷப்படுறாரு. இந்த மாதிரியே சுகன்யா இருந்தானா கண்டிப்பா சுகன்யாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல யோசிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, சுகன்யாவும் தமிழ் தட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே அதுல பழம், புடவை, அதாவது சீருக்கு தேவையான என்னென்னலாம் வைக்கணுமோ அதெல்லாம் வச்சு நம்ம கோமதி கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாக்கா பிறந்த வீட்டு சீரு உனக்கு நான் கொடுக்குறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவும் கோமதிக்கு பயங்கரமா எமோஷனல் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா அதை வாங்கிக்கிட்டு பழனியை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருடா, என்னோட பிறந்த வீட்டு அதாவது அந்த கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்கிட்டு இப்போ எனக்காக நீ இதெல்லாம் வாங்கிட்டு வந்ததை பார்த்தா எனக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்குடா அப்படின்றாங்க. சரிக்கா நீ ஃபீல் பண்ணாத, பிறந்த வீட்டுல இருந்து எதுவுமே வரல அப்படின்னெல்லாம் நினைச்சு நீ என்னைக்குமே கஷ்டப்படக்கூடாது, உனக்கு நான் இருக்க, நான் எல்லாத்தையுமே செய்யறேன்க்கா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜுக்கு தேவையானதையும் ஒரு தட்டுல வச்சு எல்லாத்தையும் ராஜுக்கிட்டையும் கொடுக்குறாங்க. ராஜுமா நீங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜுக்கும் எல்லா சீரையும் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நம்ம ராஜுவும் அழுக ஆரம்பிச்சிடறாங்க. இங்க பாருங்க சித்தப்பா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் சொல்லிட்டு கனவுல கூட நினைச்சு பார்க்கல, இது எனக்கு ரொம்ப பொக்கிஷமா தெரியுது சித்தப்பா அப்படின்றாங்க. இங்க பாரு ராஜி, நீயும் சரி அக்காவும் சரி பிறந்த வீட்டுல இருந்து எதுவுமே வரலனாலாம் நீங்க ரெண்டு பேருமே கஷ்டப்படக்கூடாது. என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கும் நான் பாக்குறேன் சரியா அப்படின்றாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜு ஒரு பக்கமும் ஒரே எமோஷ்னலா போயிட்டு இருக்கு நம்ம பாண்டியன் வீட்டுல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அரசு இருந்துட்டு எல்லா கணக்கையும் பார்த்துட்டு, அப்பா இன்னைக்கு கடை கணக்கு எல்லாமே கரெக்டா இருக்குதுப்பா அப்படின்றாங்க. என்ன கரெக்டா இருக்கா, அது 10,000 எக்ஸ்ட்ரா இருக்குதான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லப்பா கடையில என்னென்ன பொருளெல்லாம் காலியா இருக்கோ அதுக்கான பில்லு மட்டும்தான்ப்பா இருக்கு, 10,000 எக்ஸ்ட்ராலாம் இல்லப்பா அப்படின்றாங்க. அப்படியா, 10,000 வந்து கொடுத்துட்டு போனாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாரே அப்படின்னு நம்ம அரசுகிட்ட சொல்லவும், இல்லப்பா இதுல இருக்கிற காசெல்லாம் கடையில வியாபாரம் ஆன காசு மட்டும்தான்ப்பா, வேற யாரும் கொடுத்த காசெல்லாம் இதுல கணக்கிலே இல்லப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு நம்ம யாரு நம்ம மயிலுக்கிட்ட, மயிலு இங்க வா மயிலு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்க பாரு மயிலு, எங்க கடையில ஒரு 10,000 கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன மாமா சொல்றீங்க, 10,000 கம்மியா இருக்கா? அப்படியெல்லாம் இருக்காதே. இல்ல நீ கடையில சேல்ஸ் ஆன பொருளுக்கு எல்லாத்தையும் கரெக்டா பில்லெல்லாம் போட்டிருக்கீங்க, அதுக்கான காசும் கரெக்டா இருக்குது. தனியா யாரோ 10,000 ரூபாய் கொடுத்துட்டு போனாங்களாமே, அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க போல, அந்த 10,000 எங்கன்னு தான் அப்பா கேக்குறாரு அப்படின்னாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது பழனி, அதாவது யாரு, இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அப்படியா, அதுவா மாமா, அதுவா மாமா அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிக்கிட்டே இருக்காங்க. என்னப்பா மயிலு, எங்க அந்த 10,000 அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, என்னோட அப்பா தான் அந்த காசை வாங்கினாரு, அவரு தெரியாம பாக்கெட்ல எது போட்டுக்கிறாருன்னு என்னன்னு தெரியல மாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் வந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. இங்க பாருங்கப்பா, இவளை நம்பவே நம்பாத, நம்ம கடையில 1000 ரூபாய் காணாம போனது இவளாலதான்ப்பா, இவங்க அப்பா தான் என் கண்ணு முன்னாடியே எடுத்து ஜோபில் போட்டாங்க, இதை நான் பார்த்துட்டு அவகிட்ட போய் கேட்டேன், கேட்டதுக்கு அவரு செலவுக்கு ஏதோ எடுத்திருப்பாருன்னு சொல்லிட்டு ஏதோ கேஷுவலா சொல்லிட்டு, வீட்டுல நேத்து எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு, அப்ப கூட இவ உண்மையை சொல்லவே இல்லை, இந்த 10,000 அவங்களே ஆட்டிய போடலாம்னு நினைச்சுதான் இதெல்லாம் பண்ணிருப்பாங்க, இப்போ எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுல, அதனாலதான் திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா பாண்டியனு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு மயிலு, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பாக்கல மயிலு, உன்னை எவ்வளோ பெரிய இடத்துல வச்சிருந்தேன் தெரியுமா உன்னை, ஆனா இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை பார்க்குவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மயிலு அப்படின்றாங்க. இதை கேட்டா நம்ம மயிலு இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நான் தெரியாம பண்ணிட்டேன் மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, அந்த கடையில காணாம போன ஒரு 1000 ரூபாய் வச்சு எவ்வளவு பிரச்சனை வீட்டுல நடந்துச்சு, நீ அதை வச்சுதானே வீட்டை விட்டு போறேன்னு சொன்ன, நீ உன்னோட இடத்துல இருந்து யோசிச்சு உனக்காக நான் பேசினேன்ல, அப்பயாச்சும் நீ உண்மையா சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம யாரு நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமா அப்படியே ஃபீல் பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது இதே விஷயத்த நம்ம பழனி பண்ணியிருந்தா கேட்டுருக்க விதமே வேற. பாண்டியன் நம்ம மயிலுன்றதுனால ஒரு மாதிரி சாஃப்டா கேட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்தா நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கப்பா, மாமா திருடாமே மாமாவை எப்படியெல்லாம் திட்டினீங்க நீங்க. ஆனா இவ திருடனை அவ கடையில வச்சுக்கிட்டு நம்ம வேற எங்கேயோ தேடிட்டு இருக்கீங்களேப்பா. இவங்க அப்பா திருடன்னு சொல்லிட்டு எனக்கு ஏற்கனவே தெரியும். இவங்க அப்பாவை நீங்க வேலைக்கு சேர்த்தாதீங்க சேர்த்தாதீங்கன்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ முறை சொன்னேன். ஆனா நீங்க ஏதாச்சும் கேட்டீங்களா? நீங்க எதுவுமே கேட்க கிடையாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்க, என்னோட குடும்பத்தை அசிங்கப்படுத்தி எல்லாம் பேசாதீங்க. ஏதோ தெரியாம எங்க அப்பா எடுத்துட்டாரு, இது தெரியாம எடுத்ததுல நீங்க எதுக்காக இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு இங்க பாருடி, உங்க அப்பா பண்ணதை நியாயப்படுத்தி பேசுறியா? அங்க பாருங்க அத்தை, நான் எங்க அப்பா பண்ணதை நியாயப்படுத்தி எல்லாம் பேசல, ஆனா அவங்கள அசிங்கப்படுத்தாம பேசுங்கன்னு தான் சொல்றேன் நானு. வேற எப்படி நீ பேச சொல்ற? உங்க அப்பா பண்ணியிருக்க வேலைக்கு நேத்து முந்தநேத்து வந்து எவ்வளவு பெரிய சண்டை வீட்டுல நடந்துச்சு. அதால என்னோட தம்பியை எப்படியெல்லாம் கேட்டாங்க. அப்பயாவது நீ சொல்லியிருக்க வேண்டியதானே. இந்த விஷயம் எல்லாம் சரவணனுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து நீ அமுக்குனி மாதிரி அமைதியா இருந்திருந்தா என்ன காரணம்? இப்போ என்னோட தம்பி தான் அசிங்கப்பட்டு நிக்கணுன்றதுக்காக தானே இப்படி எல்லாம் பண்ண நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, இப்படி எல்லாம் சத்தியமா நான் நினைக்கவே கிடையாது. வேற எதுக்கு நீ சொல்லாம இருந்த? என்னோட தம்பியை திட்டிட்டு இருந்தாங்கல்ல, அப்ப கூட உன் மேல சந்தேகப்படவே இல்லை. என்னோட புருஷன் அவ்வளோ நம்பிக்கை உன் மேல, உன் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்து உன்னோட நம்பிக்கையை நீ காப்பாத்தினியடி. உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, இவ இதுல மட்டும் பொய் சொல்லியிருந்தா பரவாயில்ல, இவ நம்ம வீட்டுக்கு வந்ததுல இருந்தே பொய் மேல பொய் தானமா சொல்லிட்டு இருக்கா, இவ பொய்க்கான முழு உருவமாவே நிக்கிறாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு டே என்னடா சொல்ற, நீ சொல்றது ஒண்ணுமே புரியலடா எனக்கு அப்படின்னாங்க. ஆமாமா, இவ நம்ம கிட்ட சொல்றது எல்லாமே பொய் தாமா, பொய் மேல பொய் சொல்லிதான் நம்ம வீட்லயே இருக்கிறாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு டே சரவணா என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் கோமதி கிட்டயும் வீட்டுல இருக்கிறவங்க கிட்டயும் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன், கோமதி, மீனா, செந்தில், கதிர், ராஜின்னு எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டே என்னடா சொல்ற, இப்படியெல்லாம் பண்ணி தான் நம்ம வீட்டுக்கு வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கோட கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது யாரு நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க, ஒரு விஷயத்துக்காக நீங்க எல்லாருமே சேர்ந்து என்னை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க, எதுக்காக நீங்க என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருடி, இத்தனை நாளா என்னோட பையனை தாண்டி நீங்க ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்க, இதெல்லாம் நினைச்சா நான் தானே உன்னை ஏதாச்சும் பண்ணணும், எதுக்காகடி என்னோட பையனை இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு அதாவது மயில இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நான் தெரியாம பண்ணிட்டேன் அத்தை, நான் தெரியாம பண்ண தப்புக்கு இதெல்லாம் நீங்க இப்படி என்ன தண்டிக்கிறது நியாயமே இல்ல அத்தை அப்படின்றாங்க. ஒருத்தரை வச்சுன்னு இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே என்ன தப்பு சொன்னா நான் என்னதான் பண்ணுவேன் அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ பொய் சொல்லாம இருந்து இந்த வீட்டுல நியாயமா நடந்துட்டு இருந்தேன்னா நீ இப்படி எல்லாம் பேசியிருக்கலாம். அதுவும் அந்த மீனா வாழ்க்கையிலையும் ராஜு வாழ்க்கையிலையும் நடந்த விஷயத்தெல்லாம் மாமா கிட்ட போட்டு கொடுத்து எல்லாத்தையும் எவ்வளவு பெரிய பிரச்சனையை ஆக்கி விட்ட. இப்போ உன்னோட வாழ்க்கையில நீ இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இவ்வளோ பிரச்சனையை நீ மறைச்சு வச்சிருக்கே, உன்னை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, இனிமே இவ கூட எல்லாம் என்னால வாழவே முடியாது. இனிமே அவங்க அப்பா அம்மாவை வர வச்சு அவளை அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிடலாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, இந்த வீட்டை விட்டு மட்டும் நான் சத்தியமா போகவே மாட்டேன், இந்த வீடு என்னோடது மாமா அப்படின்றாங்க. ஓ உன்னோடதான், உன்னோடதுன்னு எப்ப யாரடி சொன்னது, இந்த வீடு எங்க அப்பாவோடதுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, இந்த வீட்டுக்கு நான் கல்யாணம் பண்ணி தானே வந்திருக்கேன், இந்த வீட்டோட மருமக தானே நான், இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எல்லா உரிமையும் எனக்கு இருக்குது மாமா. இந்த வீட்டை விட்டு மட்டும் என்ன போன்னு சொல்லிடவே சொல்லிடாதீங்க மாமா, அது என்னால தாங்கவே முடியாது அப்படின்றாங்க. இங்க பாருடி, உங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுடி அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு வேணாம் மாமா, அப்பா அம்மாவுக்கு மட்டும் வேண்டாம் மாமா, அவங்களுக்கு தெரிஞ்சா கஷ்டப்படுவாங்க மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு பாண்டியனுக்கும் அதாவது மாணிக்கத்துக்கும் பாக்கியத்துக்கும் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்றாங்க. என்ன மாப்பிள்ள திடீர்னு ஃபோன் பண்ணி வீட்டுக்கெல்லாம் வர சொல்றீங்க, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, வீட்டான வந்து எல்லா விஷயத்தையும் பேசுங்க, இந்த மாதிரி என்கிட்ட எல்லாம் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க, வர சொன்னா வாங்க, எதுக்காக நீங்க கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்கு வாங்க, வந்த அப்புறம் எல்லாத்தையுமே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா போனை வச்சிடறாங்க. இதெல்லாம் கேட்ட பாக்கியம் இருந்துட்டு என்னங்க நீங்க ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டு வந்தீங்களாங்க, என்ன மாப்பிள்ளை இவ்வளோ கோவமா பேசிட்டு இருக்கா, மயில் அழுகிற சத்தமெல்லாம் கேக்குது, என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியல, அங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியலங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது மாணிக்கம் இருந்துட்டு இங்க பாரு பாக்கியம், நான் எதுவுமே பண்ணல பாக்கியம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க எதுவுமே பண்ணாம அங்க இவ்வளோ பெரிய சண்டைலாம் நடக்காதீங்க, என்ன என்ன பண்ணி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு பாக்கியம், நான் ஏதாச்சும் பண்ண உங்ககிட்ட சொல்லிடுவேன்ல, நானும் எதுவுமே பண்ணலையே, ஏதாச்சும் பண்ணாதானே நான் பண்ணேன்னு சொல்றதுக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரி வாங்க நம்ம போயிட்டு அங்க என்ன பிரச்சனைன்னு தான் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன அந்த பாண்டியன் வீட்டுக்கும் போயிடுறாங்க. போன உடனேயே மயில் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்த பாக்கியம் வந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே போயிட்டு என்ன மயிலு, என்ன மயில் ஆச்சு, எதுக்காக மயில அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவமா அந்த பாக்கியத்துக்கிட்ட கேட்கவும், நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா, எங்களை இவ்வளோ ஏமாத்தி, எங்களை எதுக்காக இப்படி ஏமாத்தி நம்பிக்கை துரோகம் பண்ணி உங்க பொண்ணை எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னோட கடையில இருந்து திருடிட்டு அந்த திருட்டு பழிய என் வீட்டுல இருக்கிறவங்க மேலேயே போட வச்சுட்டீங்களே, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். இனிமே உங்களோட பொண்ணு இந்த வீட்டுல இருக்கவே தேவையில்ல, உங்களோட பொண்ணை நீங்களே கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, இங்க பாருங்க, இனிமே சம்மந்தின்னு சொல்ற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க. நீங்க சம்மந்தியும் இல்ல, நானும் உங்களுக்கு சம்மந்தியும் இல்ல, நீங்க யாரோ நான் யாரோ, ஒரு ஃப்ராடு குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுத்ததை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் இப்பதான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கப்பா, நீங்க எதுக்காக வருத்தப்படணும், அவங்க தானே நம்மளை ஏமாத்துனாங்க, ஏமாந்து போறது மட்டும் நம்மளுக்கு புதுசு இல்லையே, எல்லாரும் நம்மளை ஏமாத்திட்டு தானே இருக்காங்கப்பா, இனிமே இவ நம்மளை ஏமாத்தாத மாதிரி நம்ம தானேப்பா இருந்துக்கணும், இனிமே இவ இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது சரவணன் வந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் அமைதியாவே இருக்கிறத பார்த்து இந்த வீட்டை விட்டு மயில் போறதுல சம்மதம்ன்ற மாதிரிதான் நம்ம பாண்டியன் இருந்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் அதாவது கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, இங்க பாருங்க, உங்க பொண்ணு பண்ணதெல்லாம் அதாவது நியாயமா சொல்லுங்க, கடையில இருந்து ஒரு 10,000 ரூபாய் எடுத்து எங்களை யாருமே கேட்காம எடுத்து கொடுத்துருக்கானா, அவளுக்கு எவ்வளவு பெரிய தைரியம் இருக்கும், இதெல்லாம் சரியா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, நாங்க தான் ஏதோ என்னோட புருஷன் தான் ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு, அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அதுக்காக என்னோட பொண்ணு வாழ்க்கை இப்படி அழிச்சிடாதீங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னோட பையனுக்கே உங்க பொண்ணு கூட வாழ பிடிக்கல, இப்போ இது இப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த வாழ்க்கைய வாழணும், அவங்கவுங்க வீட்டுல இருக்கிறது தானே நல்லது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, இப்படி எல்லாம் பேசாதீங்க சம்மந்தி, ஏதோ தெரியாம ஒரு தப்பு நடந்துருச்சு, ஒரு தப்பா நீங்க பண்ணது ஃபுல்லாவே தப்பு மட்டும்தான், எல்லாமே தெரிஞ்சுதான் பண்ணிருக்கீங்க, தெரியாம ஒன்னும் பண்ண கிடையாது, நீங்க எல்லாம் தெரிஞ்சு பண்ணிக்கிட்டே இப்போ தெரியாம நடந்துருச்சுன்னு இங்க வந்து நீங்க ஒரு ரீலை விட்டுட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் கேக்குற மாதிரி எல்லாம் நாங்க இல்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாருங்க, இன்னும் ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதையே கிடையாது அப்படின்னாங்க. இதை கேட்ட மாணிக்கம் வந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் அமைதியாவே நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, மயில் இருந்துட்டு அழுதுகிட்டே நின்று இருக்காங்க. நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருப்பா, இவகிட்ட எல்லாம் இப்படி சொன்னாலாம் புரியாது, அவ துணிமணியெல்லாம் நானே பேக் பண்ணி அவளை வெளியே துரத்தி விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உள்ள போறாரு. உள்ள போயிட்டு மயிலோட ட்ரெஸ் எல்லாத்தையும் பையில போட்டு வெளியே கொண்டு வராரு. வெளியே கொண்டு வந்த உடனே ஏ வாடின்னு சொல்லிட்டு மயில் கையை புடிச்சுக்கிட்டு தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு போறாரு. இழுத்துக்கிட்டு போயிட்டு வெளியே விட்டுறாரு. வெளியே விட்ட உடனே நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்பந்தி, இதெல்லாம் அராஜகமா தெரியுது, நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, எதுக்காக நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை சம்பந்தி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க பண்றது ரொம்ப தப்பு மாமா, இங்க பாருங்க, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குது, நீங்க இப்படி எல்லாம் பண்ணாதீங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ பண்ண வேலைக்கு நாங்க இப்படி பண்ணாம வேற எப்படி பண்ண சொல்ற, இங்க பாரு, இனிமே இந்த வீட்டு திசை பக்கம் கூட திரும்பி பாத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது பாக்கியா இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு. என்னோட பொண்ணு ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா, அதுக்காக இவ வாழ்க்கைய அழிக்கிற மாதிரி இவளை வீட்டை விட்டு துரத்திடுவீங்களா? என்ன பண்றீங்க நீங்க? நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இருந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாருமே பயங்கரமா சிரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. பயங்கர எமோஷ்னலாவும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே உள்ள ஓடிடுறாரு. இதை பார்த்தா கோமதி இருந்துட்டு, ஐயோ என்னோட பையன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, என்னோட பையன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே, இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு அவகிட்ட தினம் தினம் சித்திரவாதி அனுபவிச்சிருந்திருக்கானே, எனக்கு தெரியவே இல்லையே. அன்னைக்கு வந்து ஓகிய மாதிரியே நம்ம கிட்ட வந்து எல்லாமே இவ பக்கம் தான் நியாயம் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருந்தா. ஆனா இவ தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறா, பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட என்னோட பையன் சொல்லலையே. அப்படி இருக்கும்போது நீ எப்படி இருக்கணும்? என்னோட பையன் உன்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டான், அவனை நீ இப்படி எல்லாம் ஏமாத்தலாமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி அதாவது பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, என்னோட பொண்ணு ஏதோ தெரியாம பண்ணிட்டா சம்மந்தி, என்னோட பொண்ணை மன்னிச்சிருங்க சம்மந்தி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, யாருக்கிட்டையும் தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்காத, உள்ள நடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரோட்லயே நின்று மாணிக்கம் பாக்கியம்னு நம்ம மயில் 3 பேருமே பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜு இருந்துட்டு உள்ள போறாங்க. ராஜும் மீனாவும் உள்ள போயிடுறாங்க. உள்ள போன உடனே நம்ம மீனா இருந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ராஜும் அதாவது மீனாவும் 2 பேருமே போயிட்டு அதாவது கோமதி கிட்ட, இங்க பாருங்க அத்தை, உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் மறைச்சிட்டேன் அத்தை அப்படின்றாங்க. என்னடி என்னடி ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு விஷயமா மறைச்சுக்கிட்டே தாண்டி இருக்கீங்க, என்னன்னு சொல்லி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, மயிலக்கா இந்த வீட்டுக்கு போட்டு வந்த நகையெல்லாம் கவரிங் தான், அது அந்த விஷயம் எங்களுக்கு எப்பவே தெரியும், அது உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு மயிலக்கா எங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கினாங்க, அதனாலதான் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாம இருந்தாத்த அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னடி சொல்ற, இவ்வளோ பெரிய கிரிமினல் மூளையா அவங்களுக்கு எல்லாருக்கும், எதுக்காகடி இப்படி நம்ப வச்சு நம்ம கழுத்தா இருக்கணும், என் பையன் வாழ்க்கையே போயிடுச்சடி, இப்போ என்னோட பையனோட வாழ்க்கையை நான் எப்படி சரி பண்ண போறேன், அவளை பார்த்தாவே அருவருப்பா இருக்குன்னு சொல்றானே, நான் இப்ப என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, என்ன நினைச்செல்லாம் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா நான் சந்தோஷமா தான் இருப்பேன், இனிமே என்னோட வாழ்க்கையே ரொம்ப ஃப்ரீடமா இருக்கும்னு நினைக்கிறேம்மா. ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் ஏதோ ஜெயிலுக்குள்ள அடைச்சி உக்காந்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சுமா, எப்படா இதை விட்டு வெளியே போவோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்பதான் எனக்கு ரொம்பவே ரிலீஃபா ஃபீல் ஆகுதுமா, இனிமே நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்க போறேன், என்ன நினைச்சு நீங்க யாருமே கஷ்டப்பட தேவையில்லம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே வெளியே தான் நின்றுட்டு இருக்காங்க. பாக்கியத்துல இருந்து மாணிக்கத்துல இருந்து எல்லாமே அழுதுகிட்டே வெளியே தான் நின்றுட்டு இருக்காங்க.
எவ்வளோ நேரம் ஆனாலையும் நான் இங்கேருந்து போக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தோடு தான் நம்ம பாண்டியனோட வீட்டில் இருந்துட்டு, அதாவது வீட்டுக்கு வெளியே நின்றுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம் இருந்துட்டு, மயிலு வா மயிலு வீட்டுக்கு போகலாம், சும்மா இருமா, உன்னால தான் இந்த நிலைமை எனக்கு. நான் எத்தனை முறை படிச்சு படிச்சு அப்பா கிட்ட சொன்னேன் இந்த காசை எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு, ஆனா அவர் எதுவுமே கேட்காம அந்த காசை எடுத்துட்டு போயிட்டு இப்ப பாரு நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் மாட்டினதுனால நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கத்தை தேடி கொடுத்துருக்காருன்னு மட்டும் பாருமா. என்னால இனிமே உயிரோட வாழ முடியாதுமா, எனக்கு இந்த உயிரே வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவமா இருக்காரு. அதாவது இந்த விஷயத்துல என்ன முடிவெடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.